வர இருக்கிற தேர்தல் மகா மோசமான ஒரு தேர்தலாக சமூகத்தால் பார்க்கப்படுகிறது. அடுத்து மீண்டும் ஒரு தடவை பாரதிய ஜனதா ஆட்சி கட்டிலுக்கு வந்தால் முஸ்லிம்களுடைய நிலை என்ன ஆகும் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய அச்சம் உருவாகி இருக்கிற சூழலில் நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் முஸ்லிம் தலைவர்கள், முஸ்லிம் அரசியல் கட்சிகள் விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டும். முஸ்லிம் பொதுமக்களிடத்திலே விழிப்புணர்வு வேண்டும். முஸ்லிம் இயக்கத்திலே உறுப்பினர்களாக இருக்கிற உறுப்பினர்களிடத்திலே விழிப்புணர்வு வேண்டும். எப்படி விழிப்புணர்வு அடைவது? வேறொன்றும் இல்லை, நம்முடைய ஐக்கியம் தான் விழிப்புணர்வை தீர்மானிக்கும். ஒவ்வொரு கட்சியும் தனித்தனியா ஒரு இயக்கமும் போய் பெரிய கட்சிகளிடத்தில் பேரம் பேசுகிறார்கள். தமிழகத்துடைய சூழல் அப்படித்தான் இருக்கிறது. எல்லாவற்றையும் தனித்து நின்றே சாதித்து விடுவோம் என்று சொல்லுகிற வகையில் எந்த இடத்திலையும் நம்ம பெல்ட்டா இல்ல, பெல்ட்டா இருந்தது பூரா உடைச்சு விட்டாங்க தொகுதி சீரமைப்புங்கிற பேர்ல. ஏராளமான தொகுதிகள் இருந்துச்சு. முஸ்லீம் நின்று முஸ்லீமே ஜெயிப்பான், வேற யாரும் ஜெயிக்க முடியாதுங்கிற மாதிரி. அப்படிப்பட்ட தொகுதிகளை இந்த பக்கம் ஒண்ணு அந்த பக்கம் ஒண்ணுன்னு சொல்லிட்டு ரெண்டாக மூணாக நான்காக உடைத்து விட்டார்கள். 20%, 25%, 30%. நாம் எந்த நிலையில் இருக்கிறோம் என்றால் வெற்றியையோ அல்லது தோல்வியையோ தீர்மானிக்கிற இடத்தில் இருக்கிறோம். நம்முடைய ஓட்டுகள் போனால் இந்த பக்கம் சாஞ்சா வெற்றி, அந்த பக்கம் சாஞ்சா தோல்வி என்று வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற சக்தியாக முஸ்லிம்கள் இருக்கிறோம். இந்த நேரத்திலே நமக்கிடையிலே முஸ்லிம் அரசியல் ரீதியாக பிளவுபட்டு கிடக்கிற காரணத்தினால் நம்முடைய ஓட்டுகள் எல்லாம் சிதறடிக்கப்படுகிறது. 403 உறுப்பினர்களை கொண்டிருக்கிற யூபி எவ்வளவு மிகப்பெரிய, இந்தியாவிலே மிகப்பெரிய மாநிலம். அந்த மாநிலத்தின் அதிகபட்ச மெஜாரிட்டியோடு பாரதிய ஜனதா வந்ததென்றால் எப்படி? நாடாளுமன்ற தேர்தலிலும் சரி, சட்டமன்ற தேர்தலிலும் சரி, எவ்வளவு பெரிய வெற்றி. 71 80 நாடாளுமன்ற தொகுதிகளில் 71 தொகுதி சாலிடா அடிச்சான். எல்லாம் முஸ்லிம்கள் மெஜாரிட்டியான பகுதி. ஏறத்தாழ 50% இடங்களில் முஸ்லிம்கள் தான் தீர்மானிப்பார்கள், வேற வழியே கிடையாது. எப்படி பாரதிய ஜனதா வந்தது? வேறொன்றும் இல்லை, முஸ்லிம்கள் ஆளுக்கு ஒரு பக்கம் உள்ள போய் நின்னுக்கிட்டு நான் 10 ஓட்டு, நீ 10 ஓட்டு, நீ 10 ஓட்டுன்னு 10 முஸ்லீம் போட்டு போட்டான். ஆளுக்கு 10 பிரிச்சுக்கிட்டான். ஒரே ஒரு பிஜேபி போட்டு போட்டான், 20 ஓட்டு அவன் வாங்கிட்டான், ஜெயிச்சிட்டான். நம்ம ஓட்டு 100, ஆனா 10 பேருக்கு 10 10 பிரிஞ்சிருச்சு. அவங்க ஓட்டு வெறும் 20, 20லே ஜெயிக்கிறான். 100 ஓட்டுக்களை வைத்திருக்கிறான், தோற்றிருக்கிறோம் என்று சொன்னால் பின்னணி என்ன? வேறொன்றும் இல்லை, நம்மிடத்தில் ஐக்கியம் இல்லை. யாராவது ஒரு முஸ்லீம் போகணும், அப்ப என்ன பண்றது? மத்த எல்லாருமா சேர்ந்து உட்கார்ந்து இந்த இடத்துல யார் நிப்பாட்டுறது? யாராவது ஒருத்தர் நில்லு, அண்ணன் போஸ்ட்ல வரட்டும், விட்டு கொடுப்போம். நான் தான் வரணும், நான் தான் வரணும், நான் தான் வரணும், நான் தான் வர வேண்டும் என்று சொல்வது சமூகத்தின் சிந்தனையா அல்லது தனி மனிதனை முன்னிறுத்துகிற சிந்தனையா? நாங்களே ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் சமூகத்திற்கு பாடுபட வந்தவர்களா? அந்த உணர்வு யாருக்கும் இல்லை. எல்லாமே சமூகத்துக்கு தான் வந்தோம். ஆனால் அவர்கள் அத்தனை பேரையும் கட்டி இழுத்து செல்லுகிற ஒரு வாய்ப்பு, ஒரு சூழல் எந்த பகுதியிலுமே இல்லை. அதை உண்டாக்கணும்.
கட்சி கட்சியா போய் தனித்தனியா பேசுறீங்க. மாமக தனியாக பேசுகிறது, எஸ்டிபி தனியாக பேசுகிறது, முஸ்லீம் லீக் தனியாக பேசுகிறது. அவங்க அவங்களுடைய கட்சியினுடைய வெயிட்டை பார்க்கறாங்க. வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி உனக்கு இத்தனை சீட்டு இத்தனை சீட்டுன்னு ஒதுக்குறாங்க. நம்ம என்ன செய்யணும்? மூணு பேரையும் சேர்ந்து ஒன்னா உட்காரு, நீயும் போவாத, நீயும் போவாத, நீயும் போவாத, ஒருத்தரும் போக வேண்டாம். மூவர் சார்பிலும் யார் யாரெல்லாம் அரசியல் கட்சிகளாக இருக்கிறோமோ அந்த அத்தனை அரசியல் கட்சிகளின் சார்பிலையும் ஒரு குழு அமைப்போம். ஒரு பொதுவான குழு உண்டாகட்டும், அவர்கள் போய் பேசட்டும். நீங்கள் அமைப்புகளுக்கு சீட்டு தராதீங்க, எங்க சமூகத்துக்கு சீட்டு தாங்க. ஒட்டுமொத்த ஓட்டுகளையும் உங்களுக்கு நாங்கள் பெற்றுத் தருகிறோம். எந்த பக்கமும் சிந்தாது செதறாது, எல்லா ஓட்டும் உங்களுக்கு தான் கேரண்டி. அந்த அளவுக்கு ஒட்டுமொத்தமாக சிந்தாமல் சிதறாமல் வாக்குகளை பெற வேண்டும் என்றால் அதற்கு தகுந்தாற் போன்று நீங்கள் ஒதுக்கீடு செய்யுங்கள் என்று சமூகத்தின் சார்பிலே கோரிக்கை வைக்கப்பட்டால் அதனுடைய அளவு அதிகரிக்கும். கூடுதல் சீட்டை வாங்க முடியும். வந்து நம்ம தனியாக எங்க பங்கு வச்சுக்குவோம்? அவங்க நமக்கு பங்கு வைக்கிறதை விட நம்ம பங்கு வைப்போம். அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். சொல்வதற்கு எளிதாக இருந்தாலும் சிக்கல் உண்டு, அதை நான் மறுக்கல. பேசுவோம். எந்த சிக்கலா இருந்தாலும் தீர்வு கிடையாதா? பேச்சுவார்த்தையின் வழியாக தீர்வு இருக்கிறது. எல்லா சிக்கலையும் பேசி தீர்க்க முடியும். நாம் அதுக்கான ஒரு முயற்சி எடுத்தோம். பல்வேறு அரசியல் முஸ்லிம் அரசியல் கட்சிகளை சந்தித்தோம். மனிதநேய மக்கள் கட்சியை சந்தித்தோம். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கை சந்தித்தோம். எஸ்டிபிஐ கட்சியை போய் சந்தித்தோம். இன்னும் சந்திக்க வேண்டிய நிகழ்வுகளும் பாக்கி இருக்கிறது. சந்திப்பின் வழியாக நாம் இந்த கருத்தை முன்வைத்தோம். மக்கள் விரும்புகிறார்கள், சமூகத்திற்கு அதுதான் நன்மை, கூடுதல் பிரதிநிதித்துவம் தேவை. யார் செல்லுகிறார், எந்த கட்சி செல்கிறது என்பதல்ல, முஸ்லிம் ஒருவர் செல்கிறார் என்றால் சமூக உணர்வோடு சமூக பிரச்சனைகளுக்கு அங்கே பதிலளிப்பார். என்னதான் அரசியல் கட்சிகள் அவர்களுக்கு கடிவாளமிட்டாலும் கூட அதையும் தாண்டி சமூக உணர்வு அவருக்குள்ளே ஓடிக்கொண்டே இருக்கிற பொழுது அதன் வழியாக அவர் தன்னுடைய கருத்தை ஏதேனும் ஒரு கட்டத்தில் பிரதிபலிப்பார். எனவே சமூக பிரதிநிதிகளின் கூடாரமாக சட்டமன்றம் மாற வேண்டும், நீங்கள் அனைவரும் அதற்கு ஐக்கியப்பட வேண்டும் என்று சொல்லி கோரிக்கை வைத்தோம். எல்லோருமே ஏற்றுக்கொண்டார்கள். நல்ல கோரிக்கை, வரவேற்க தகுந்தது. அப்படிப்பட்ட ஒரு சூழல் வேண்டும், அது சமூகத்துக்கு நன்மை பயக்கும். ஆனால் சிக்கல் இருக்க, நீங்க போய் மொத்தமா பேசுனதுல 2 சீட்டு தான் கிடைச்சிச்சு, இங்க 3 கட்சி இருக்குன்னா ஒரு ஆளுக்கு கிடைக்காத என்ன செய்வீங்க? கிடைக்காததான். அதுக்கு தீர்வு பேசுவோம். இந்த தடவை கிடைக்கலையா, அடுத்த தடவைகள் இதே போல அவர்களிடத்திலே பேசுகிற பொழுது இது இந்த தடவை யாரு கிடைக்கலையோ அடுத்த தடவை அவருக்கு நம்ம கொடுப்போம். மாற்று வழியே இல்லைன்னா இருக்குது, இந்த தடவை நீங்க விட்டு கொடுங்க. இல்ல இல்ல நம்ம பேசிக்கிட்டே இருப்போம், கிடைக்கலன்னு சொன்ன உடனே கிடைக்காதவர் டக்குன்னு எதிர்முகாமுக்கு மாறிட்டாருன்னா, ஒரு கட்சியோடு பேச்சுவார்த்தை நடத்துறோம், அந்த கட்சி நமக்கு கொஞ்சம் சீட்டை ஒதுக்குது, அதை இவங்கள்ட்ட வச்சு பேசும்பொழுது இங்க ஒரு ஆளுக்கு சீட்டு கிடைக்கல, இந்த தடவை அவங்க போட்டியிட முடியாத இந்த சூழல் இருக்கிறது. அப்படியானால் அவர் எதிர்முகாமுக்கு தூது விட்டார்னா ஈஸியா அவன் சீட்டு கொடுத்துருவானே. ஒரு முஸ்லீம் கட்சி நம்ம கூட இல்லை, நமக்கு முஸ்லீம்கள் ஆதரவு தேவைன்னா யாராவது ஒருத்தர் இழுக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு சீட்டு கொடுத்தா அவங்க அந்த பக்கம் தாவிட்டாங்கன்னா மக்கள் மத்தியில் அடையாளப்படுத்துவோம். சமூக நன்மைக்காக பாடுபடுகிறவர்கள் யார், சுயநலன்களுக்காக அரசியல் நடத்துகிறவர்கள் யார் என்பதையெல்லாம் மக்களிடத்தை அம்பலப்படுத்துவோம். பேசுவோம், எல்லாத்தையும் திரும்ப திரும்ப பேசுவோம். ஒன்றல்ல இரண்டல்ல பல தடவைகள் மீண்டும் மீண்டும் அமர்ந்து பேசினால் ஒரு ஒன்றுபட்ட ஐக்கியத்தை உண்டாக்க முடியும். அதன் வழியாக ஓட்டுக்களை ஒரு இடத்திலே குவிக்க முடியும். அதன் வழியாக முஸ்லிம் சமூகத்தினுடைய சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை அதிகரிக்க முடியும். இந்த இலக்கை நோக்கி பயணிக்கிற பொழுது இடையிலே பல நன்மைகளை அறுவடை செய்து கொள்ள முடியும். ஒரு இடத்திலே இரண்டு முஸ்லிம்கள் போட்டியிட்டு ஒருவரை ஒருவர் தோற்கடிக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து கொள்ள முடியும். ஒரு முஸ்லீம் ஒரு இடத்துல போட்டி போடுறாருன்னா அது முஸ்லீம் வேட்பாளர் மெஜாரிட்டியா உள்ள தொகுதியின் உடனே இன்னொரு கட்சியும் போய் முஸ்லீம் நிப்பாட்டு. அப்ப அது இல்லாம நம்ம பேசுவோம். சட்டமன்ற நாடாளுமன்றத்தை தாண்டி ஊராட்சி இருக்கிறது, நகர்மன்றங்கள் இருக்கிறது, மிகப்பெரிய சக்தி, வெளியில் தெரியாத சக்தி. அதையெல்லாம் கைப்பற்றுவதற்குரிய அங்கெல்லாம் நம்முடைய மக்கள் உள்ளே நுழைந்து அதிகாரம் செலுத்துவதற்குரிய வேலைகளில் ஈடுபடலாம் என்ற கருத்துக்களை முன்வைத்தோம். அங்கீகரித்திருக்கிறார்கள். ஏகத்துவ முஸ்லிம் ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் இது அரசியல் கட்சி அல்ல. அரசியல் களத்திலே தேர்தலிலே வந்து நின்று தன்னை நிலைநிறுத்தி தனக்காக ஓட்டு கேட்டு தங்களை சட்டமன்றத்திற்கோ நாடாளுமன்றத்திற்கோ அனுப்பி வையுங்கள் என்று கோரிக்கை வைக்கிற கட்சி அல்ல, அமைப்பு அல்ல. இது தேர்தலிலே கருத்து சொல்லுகிற, தேர்தலிலே பணியாற்றுகிற, தேர்தலிலே சமூகத்திற்கு பயன்படுகிற வகையிலே ஒரு பணியாற்றுகிற பணியாளராக செயல்படுமே தவிர ஏகத்துவ முஸ்லிம் ஜமாத் அரசியல் களத்தில் குதிக்கின்ற அமைப்பு அல்ல. ஏன்னா அதுக்காக வேண்டி நம்ம வரவும் இல்லை. நீங்களே நில்லுங்க, நம்மை முன்னிறுத்திக் கொள்வதனுடைய நோக்கமும் அல்ல. யார் செஞ்சாலும் சரி, ஜமாத் உலமாவின் சார்பில் அப்படிப்பட்ட ஒரு முயற்சி எடுக்கப்பட்டிருப்பதாக நாங்கள் சந்திக்க சென்ற பொழுது அந்த அமைப்பின் தலைவர்கள் சொன்னார்கள். ஜமாத் உலமா முயற்சி எடுக்கிறது, அல்ஹம்துலில்லாஹ், யார் வேண்டுமானால் முயற்சி எடுக்கட்டும், நாங்கள் தான் எடுத்தோம் என்று சொல்லிக் கொள்வதில் எங்களுக்கு எந்த மகிழ்ச்சியும் இல்லை. யார் எடுத்தாலும் பரவாயில்லை, அவர்களுக்கு பின்னால் நாங்களும் சேர்ந்து கொள்ள முயற்சிக்கிறோம். அந்த வகையிலே இந்த கருத்துக்கள் இன்றைக்கு அவர்களுடைய திட்டங்களை முறியடிப்பதற்கு நீண்டகால திட்டங்களை இயக்கங்களும் தலைவர்களும் தீட்ட வேண்டும் என்பது நீண்ட கால திட்டம். குறைந்த கால திட்டமாக, நிகழ்கால திட்டமாக, மிக சமீபத்தில் வர இருக்கிற தேர்தல்களை கணக்கில் கொண்டு எடுக்கப்படுகிற திட்டமாக இந்த அரசியல் திட்டங்களை குறைந்தபட்சம் தற்போதைக்கு நாம் எடுத்தாக வேண்டும். அப்படிப்பட்ட சூழலை விழிப்புணர்வை உள்ளத்தை உள்வாங்கிக் கொள்வோம். நாம் இருக்கின்ற பகுதிகளில் இந்த கருத்துக்களை மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்ப்போம். அப்படிப்பட்ட ஒரு ஐக்கியம் உண்டாகி சட்டமன்ற நாடாளுமன்ற அனைத்து மன்றங்களிலேயும் அதிகாரம் செலுத்துகிற இடத்தில் போய் அமர்ந்து நமக்கு எதிராக செய்யப்படுகிற ஆதிக்கங்களை, ஒடுக்குமுறை ஒடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அதிகாரம் கைவரப்பட வேண்டும்.
சமூகத்தில் இரண்டு வகையான மக்கள் தான். ஒன்று ஒடுக்குகிறவன், இன்னொன்று ஒடுக்கப்படுகிறவன். ஒன்று அதிகாரம் பெற்றவன், இன்னொன்று அதிகாரம் இல்லாதவன். அதிகாரம் யாரிடத்திலே இருக்கிறதோ அவர்கள் தங்கள் அதிகாரத்தை கொண்டு அடுத்தவர்களை ஒடுக்குவார்கள். அதை எதிர்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஐக்கியத்தோடு கூடிய பலமாக நாம் வெளிப்பட வேண்டும். தனி மனிதர்களால் அதை சாதித்து விடுவது ரொம்ப சிரமம். ஒரு கோரிக்கையை முன்வைப்பதாக இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய ஐக்கியமாக இருந்து கொண்டு வைக்கின்ற கோரிக்கைக்கு தனி முக்கியத்துவம் வழங்கப்படும். அரசு ஊழியர்கள் தான் அரசாங்கத்திடத்திலே தனி மனிதனாக போய் ஒரு கண்டக்டரோ ஒரு டிரைவரோ ஒரு டீச்சரோ ஒரு பொதுப்பணித்துறை அலுவலரோ தன்னுடைய குறையை, தன் துறையில் இருக்கிற பிரச்சனையை பேசி தீர்த்து விட முடியுமா? அமைப்பாக திரள வேண்டும், அதற்கு சங்கம் நடத்த வேண்டும், அதுக்கு நாலு போராட்ட வழிமுறைகளை வகுக்க வேண்டும். யாராக இருந்தாலும் ஐக்கியத்தின் வழியாகத்தான் ஒடுக்குமுறைகளை எதிர்த்து போராட முடியும் என்கிற பாடத்தை வரலாறு நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. எதிர்காலத்திலே அப்படிப்பட்ட ஐக்கியத்தோடு வாழ்ந்து அதிகாரத்தை வென்றெடுத்து ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடி சமூகம் தலை நிமிர்வதற்காக நாம் பாடுபட வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அதற்குரிய நல்லருளை தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.